சாணக்கிய நீதி உங்கள் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க உதவுகிறது. சாணக்கிய நீதியை முழுமையாக படித்து பின்பற்றினால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். மேலும் நீங்கள் எந்த மோசடிக்கும் ஒருபோதும் பலியாக மாட்டீர்கள். வாழ்க்கையில் எப்போதும் வெற்றி பெறுவீர்கள். ஆச்சாரிய சாணக்கியர் தனது சாணக்கிய நீதி சாஸ்திரத்தில் பல விஷயங்களை கூறியுள்ளார். இது ஒரு நபரை சரியான பாதையில் வழிநடத்துகிறது. இக்கட்டான சூழ்நிலைகளில் சில விஷயங்களை எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். அந்த விஷயங்கள் என்னவென்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். எச்சரிக்கை உணர்வு. சாணக்கிய நீதியின்படி ஒரு நபர் பிரச்சனையின் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் நெருக்கடி காலங்களில் ஒருவர் அதிக சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் ஒரு சிறிய தவறு கூட மோசமான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். எனவே இந்த நேரத்தில் எச்சரிக்கை மிகவும் அவசியம். யுக்திகள். ஆச்சாரியா சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு நபருக்கு நெருக்கடியில் இருந்து வெளியே வர ஒரு நல்ல திட்டம் தேவை. ஒரு நபர் நெருக்கடியை சமாளிக்க ஒரு திட்டத்தை உருவாக்கும் போது அவர் அந்த யுக்தியின்படி படிப்படியாக செயல்பட்டு இறுதியில் வெற்றியை அடைவார். ஆபத்து காலத்தில் வியூகம் இல்லாமல் செயல்படுபவர்களுக்கு நஷ்டம் மட்டுமே மிஞ்சும். எனவே நெருக்கடியான காலங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம். ஒரு நபர் முதலில் தனது ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆரோக்கியம்தான் உங்கள் மிகப்பெரிய பலமாக இருக்கும். உங்கள் உடல்நிலை நல்ல நிலையில் இருந்தால் நெருக்கடியில் இருந்து உங்களை மீட்க எல்லா முயற்சிகளையும் செய்யலாம். உங்கள் மன வலிமை மற்றும் உடல் வலிமையால் சவால்களை சமாளிக்க முடியும். ஒரே தவறை மீண்டும் செய்யக்கூடாது. கடந்த காலத்தை பற்றி கவலைப்படுவது அல்லது வருந்துவது வீண் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஒருமுறை செய்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது என்றும் சாணக்கியர் கூறுகிறார். மனிதர்கள் மட்டுமே இத்தகைய தவறுகளை செய்கிறார்கள். ஒருமுறை செய்த தவறுகளை மீண்டும் செய்யக்கூடாது. தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். கடந்த கால தவறுகளை நினைத்து வருந்துவது உங்கள் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் பாதிக்கும். எதிரியை தவறாக எடை போடக்கூடாது. எதிரியை ஒருபோதும் பலவீனமாக கருத வேண்டாம். எதிரிகளை தோற்கடிக்க அவர்களின் வலிமையை சரியாக புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். உங்களால் மட்டுமே எதிரிகளை தாக்கி அவர்களை தோற்கடிக்க முடியும். உங்கள் எதிரிகளை தாக்க நீங்கள் விரைந்து சென்றால் அது சேதத்தை ஏற்படுத்தும். எதிரியை தோற்கடிக்க பொறுமையாக செயல்படுங்கள்.
மோசமான நண்பர்கள். உங்களுக்கு முன்னால் உங்களை பற்றி நன்றாக பேசும் மற்றும் உங்களுக்கு முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றி தவறாக நினைக்கும் நபருடன் ஒருபோதும் நட்பு கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் உண்மையான நண்பர்கள் பிறர் முன்னிலையில் உங்களை பற்றி தவறாக பேச மாட்டார்கள். உங்கள் நற்பெயரை கெடுக்கும் வகையில் அவர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்டு அதை திருத்திக் கொண்டு எப்போதும் உங்களுடன் நிற்பவனே உண்மையான நண்பன் என்று சாணக்கியர் கூறுகிறார். அவர்களை ஒருபோதும் புறக்கணிக்க கூடாது என்றும் கூறுகிறார். மீண்டும் சாணக்கிய நீதி துளிகளின் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.